மழைக்கால மேகம் ஒன்று மலை ஊஞ்சல் ஆடியது, அதற்காகத்தானே இன்று ஒரு ஜீவன் வாடியது. இத்தனை காலம் சித்திர பெண்ணின் பார்வை தேடியது. ஏ சுமதியே, யாரு முருங்கா வார அத்தாங்களா?
ஆ, இந்த மரத்துல அந்த மரத்துலயாம்மா?
அந்த மரத்துல தான்.
இல்லையே.
ஆறு கண்ணு தான் எவ கண்ணு தான் படுதோ தெரியல. அநியாய மோசம்.
அந்த ராணியத்தை தான் ரெண்டு பிடிச்சிட்டு போனாங்க.
வாங்க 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 ஆண்டி, போ.
என்ன?
நில்லுங்க நில்லுங்க, சரி கொஞ்சம் நில்லுங்க.
ஆ? என்னடி
வாங்க, நல்லா இருக்கீங்களா? இருங்க இருங்க. என்னங்க ஆண்டி?
வாங்க, என்ன இப்படி இப்படி தான் தோசை ஊத்த சொல்றீங்க?
ஆ
வரமுடியும் தோசை ஊத்தி
வாங்க. என்ன காட்டி நிக்கிறீங்க? ஆத்தி இருக்கும், போய் எடுங்க போங்க.
என்
அப்புறம் வந்தவங்களும் எடுக்காம அவங்க அப்படிதான் என்னைக்குமே.
கடவுளே, இது வேற நெல்லு மிஷின் ஆட்டம்.
ஆ எடுங்க ஆண்டி டக்குன்னு.
இந்த வாரம் இது.
வெயிட் பண்ண. எங்க ஆண்டி இப்படித்தான், யாரு வந்தாலும் சரி ஆர்த்தி எடுத்துட்டு தான் வீட்டுக்குள்ளேயே கூப்பிடுவாங்க. அவ- அவங்களுக்கு அப்படி ஒரு பழக்கம். பேசிக்கலாம், எதா இருந்தாலும் பேசிக்கலாம். சாப்பிட்டீங்களா? வேற ஏதாவது சாப்பிட்றதுக்கு?
ஐயோ, வெயில்ல போயிட்டு மழையும் காலையும் ஒண்ணுமே முடியறதில்ல.
ஆண்டி இது என்னது ஆண்டி? சரி எடுங்க எடுங்க.
இது வந்து குளிக்கிறதுக்கு, இது பல்லு விளக்குறதுக்கு, இது சோப்பு.
ஆ ம்
வெளியூர்ல இருந்து வராங்களம்மா, அவ்வளவு நேரம் பஸ் ஏறி வந்திருப்பாங்களே, விளக்குனாங்களோ விளக்குலையோ, குளிச்சாங்களோ குளிக்கலையோ, நம்ம கையில உள்ள அதை கொடுத்தோம்னு வச்சுக்க.
ஆ ஆண்டி அவங்கள நான் கெ கெஸ்ட் ஹவுஸ் கூட்டு போயிருங்க ஆண்டி. இப்போ ஆர்த்தி அவங்க வர வாங்க.
அதான் வாங்க வாங்கம்மா, ம் வாங்க உட்காருங்க, இப்படி உட்காருங்க.
ஆ ஆ வாங்க வாங்க. அவங்க கொஞ்சம் தடுமாற்றம், நீங்க வந்துட்டீங்க இல்லையா? தடு தடுமாற்றத்துல என்ன பண்றது, அவ்வளவுதான். வேற எதுவும். உட்காருங்க. ஆ. இப்ப சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நாங்களா சாப்பாடு சாப்பாடு பருப்பு சாதம்.
சத்தமா சொல்லுங்க. சாப்பாடுங்களா? சரி உட்காருங்க.
ம்.
இவங்க தான் எங்க ஆண்டி.
ம்.
பாருங்க, வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆ
ஆ.
தண்ணி புரியல. வந்தவங்களுக்கு தண்ணியை கொடுக்கணும். குடிமா மொத. அப்படியே பவியமா அப்படியே பம்பு வாப்பத்தான் குடி.
மிரட்டாதீங்க ஆண்டி.
ஆ, மிரட்டுறாங்க அப்ப நாங்க.
குடி அம்பர்லா.
புரியல.
குடி சொல்லுங்க ஆண்டி.
பேர் என்ன?
அம்பர்லா.
அம்பர்லாவா?
ஆ.
அந்தம்மா பேரு
அனார்கலி.
ஆனார்கலி இல்ல, அனார்கலி.
ஆ, அனார்கலி. அது ஆ அப்படி சுழிச்சுட்டுட்டோம் பேர்லி. அப்பயே நேம் நேம் ப்ராப்ளம்.
அப்பா பேரு லெக்கினா? என்ன அப்படின்னு ஏதாவது சொல்லுடி.
ஆண்டி அவங்க சிரி சிரிக்காதீங்க.
அப்புறம் மாவ பேர் வந்து ஆமா அனார்கலி அம்மா, அம்மா பேரு அம்பர்லா.
ஆ ஆஹா மாத்தி சொல்றீங்க.
ஆ ஆ ஆ
அம்மா பேரு வந்து அனார்கலி, ஆ, அவங்க பொண்ணு பேர் வந்து அம்பர்லா.
அந்த கொஞ்சம் வயசுக்கார பையன் எப்படி கொண்டுட்டு வாப்பா. அப்படியே நீ என்னவோ இளந்தாரியாட்டம் உன்னை யாருங்க பாக்குறா?
தம்பி நல்லா இருக்கியாடா தங்கம்?
ஐயா அட்டாசமாக இருக்கணும்ப்பா.
ஆ, அட்டகாசமா இருக்காங்க. சரிங்க தம்பி.
இங்கிட்டு வா தம்பி.
ஆ வருகிறேன்
வருகிறேன். எல்லாமே தூய தமிழ்ல தான் பேசுறேன்.
வருகிறேன், இருங்கள் இருங்கள்.
இருங்கள்
சொல்லுங்க.
சாமி. உங்க ஊர்ல என்ன ஊர்ல இருந்து வரீங்கம்மா? இங்கிட்டு வா.
கோவை மார்க்கெட்.
கோ ஒன்னே கேட்கல, கோவை மார்க்கெட்டு தான்.
நாங்கள் பம்பாயிலிருந்து வரோம்.
பாம்பேலேருந்து வரோம்மா.
பாம்பேலேருந்து.
என்ன ஊரு?
பாம்பேம்மா.
பாம்பேல இருந்து.
ஆமாம்மா.
சரி, நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கோம்மா.
சொந்தக்காரங்க.
எனக்குமா
ஏய், எனக்கு இங்க பாருங்க.
உனக்கு சொந்தம் தான். ஏம்மா, ஒரு பொண்ணு இருந்தா பாருங்க.
ஆமா.
அப்படிங்களா?
ஆமா,
ம்.
சரி
சரிம்மா.
வயசு வந்து பார்த்தாவே தெரியும். வாயை பார்த்தாவே வயசை கணிச்சுக்கலாம்.
எத்தனை? பதினெட்டா இருபதா?
பத்தொம்பது
முப்பத்தி ரெண்டு பத்தொன்பது பல்லு எப்படி இருக்கும்?
பத்தொன்பது. பத்தொன்பது. ஆமா.
முப்பத்தி ரெண்டு பல்லு தாண்டி இருக்கும்.
இல்ல கட்டி வயசு.
வயசு கேட்டியா?
ஆ
சரி, வாய்
ஒரிஜினல் வயசு பத்தொம்பது.
ஒரிஜினல் வயசு.
பத்தொன்பது. ஆனா வந்து ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா முதுமையில இளமையா தெரிவாங்க. இந்த பையன் இளமையில ரொம்ப முதுமையா தெரியுறாரு. அவர் வாங்கின வரம் அப்படி. நாங்களும் எல்லா ஊர்லயும் பொண்ணு பார்த்துட்டோமா, யாரும் கொடுக்க தயாரா இல்ல, வாக்கப்படுறதுக்கு அவங்க ரெடியாவும் இல்லை. ஆனா இந்த பையன் யாரை கட்டி வச்சாலும் கட்டிக்கிறேன்னு தான் சொல்றாப்புல. சரி,
சரி விடு, ஏதோ நல்லா தான்.
சரி, பம்பாயிலிருந்து ஒரு பொண்ணு அடுத்த டைம் வரும்போது கையோட கூப்பிட்டு வந்தோம்.
இது பார்த்து.
நல்ல பொண்ணா பாருங்கம்மா. நகை நப்பெல்லாம் வேண்டாம்.
ம்.
ஆமா.
என்ன சொத்து சுகம்லாம் எதுவும் வேண்டாம்.
ம்.
அவங்களும் நிறைய சம்பாரிச்சிருக்காப்புல. எதுவும் வேணுமாப்பா? நகை எதுவும் எதிர்பார்க்கலையா?
ஒரு ஐம்பது பவுன் கிடைச்சா பரவாயில்ல.
குறைச்சி கேட்குறீங்களே,
புரியல.
கம்மியா கேக்குறேன்.
இருமா, இரு சிரி.
குறைச்சி கேட்குறீங்க நீங்கள் வேற.
இருக்கு ஏன்? ஐயோ
ஆ?
ஒரு ஐம்பது பவுன்
சிரிக்க சிரி சீரியஸா பேச.
ஐம்பது பவுன் இப்பெல்லாம் எதுக்கு ஆகுது? கேளுங்க சும்மா ஒரு ஒரு நூற்றம்பது கேளுங்க.
நாங்க நாங்க வந்து எதுக்கு தெரியுமாம்மா வச்சிருக்கிறோம்? ஆஹ் எதுக்கு வீட்டுல வச்சிருக்கிறோம்னா, நம்ம கோயில் கும்பிடுறோம்.
ஆ.
ம்.
நம்ம வீட்டுல எல்லாருமே பாட்டு பாடுவாங்க, கும்மி பாட்டு பாடுவாங்க, எல்லாமே பாடுறாங்க. குலவை மட்டும் போட தெரியாது. போடு, நீ நீ போடுமா குலவை போடு.
பழக்கம் இல்லை, சின்னதுலேருந்து பழக்கம் இல்லை. எங்க ஐயப்பா, இது என்ன
ஆஹ் இது வந்து நாகரிக மாலாவை தவிர வேற யாருக்கும் தெரியாது. அதனால நாங்க ஊருக்கு போயிட்டோம்னா என் மகன் சுமதி சாமி கும்பிடுவா, என் மருமக சாந்தி சாமி கும்பிடுவா. அந்த நேரத்துக்கு குலவை போட ஆள் இல்லைங்கிறதுக்கோசரம் கிட்ட வாமா. அதனால இந்த பையனை வீட்டுல வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, ஆ காட்ட சொல்லி இப்படி வாயில இப்படி விரல விட்டு இப்படி ஆட்டுனா போதும், குலவை குலவை தன்னை சாயிர விழுந்துரும். அதுக்காக குலவை போடுறதுக்கு தான் இந்த பையனை வீட்டுல வச்சு.
சிரிக்காத, உன்னால தான் போச்சு எனக்கு பல்லு.
ஆ. ஆ. பாதி பல்லு.
அப்புறம் நல்லா
என்னங்க?
வைங்கம்மா, வைங்க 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 வைங்க.
அவ்வளோதான்.
ஏதாவது நம்ம பேசலாம்னு நினைக்கும் போது இப்படி எல்லாம் வந்துடும். என்னத்த கேட்குறீங்க? சரி, அப்புறம் ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
கலகலன்னு பேசணும் சாமி.
அது
நல்லா இருக்காங்கம்மா எல்லாம்.
ஆமா, பேர் வந்து ஆனா
எல்லாம் உங்க பம்.
ஆண்டி அது எங்க சித்தி.
ஒன்றும் போடவே இல்லை.
ஆ சரி போம்மா, போய் போடுமா. முயலுக்கு தீனி போடுறது இந்த பையன் தான் நம்ம வீட்டுல.
ஆ.
அது குழந்த மாதிரி நேர நேரத்துக்கு போடுவாரு.
சரி சரி, பொறுப்பா இருக்கிறேன்.
அப்புறம் ரெண்டு நாளைக்கு வர மாட்டாரு. ஆ
ஆண்டி எங்க சித்தி.
அப்படியா?
ஆமாங்க, இந்த மாதிரி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? சித்தி.
சொந்தக்காரங்களா?
ஆமாங்க ஆண்டி, அதுக்கு தான் ஆர்த்தி எடுக்க சொன்னா நீங்க அதை எடுக்க மாட்டேன்றீங்க.
ஐயோ சொல்லவே இல்லை. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா?
கை உள்ள வை, உள்ள வைப்பா.
கையெடுமா, என்னத்துக்கு அப்படி சிரிப்பு கை கொடுத்தாங்க?
சாப்பிடு.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
அங்கே
சந்தோஷ தாண்டவத்துல இருக்கிறோம்.
ஆமா.
அங்கே போய்
தாண்டவத்துல கூட உங்களுக்கு சொந்தக்காரையா இருந்து தாண்டவம் வேற தான். ஏதாவது சாப்பிடுங்கம்மா. என்ன சாப்பிடுறீங்க?
தான் சாப்பிடுவாங்க. உ- உளுந்து ஊற போட்டீங்களா இல்லையா? உளுந்து ஆண்டி.
எதுக்கு தான் சிரிச்சுட்டே இருக்குது இன்னைக்கு இந்த வீடியோ எடுத்த மாதிரி தான்.
அம்மா கம்முன்னு ரொம்ப.
என்ன சாமி சாப்பிடுறீங்க?
ஆமா,
நாங்கள் சாப்பிடுதாங்க.
சாப்பிட்டு
அப்புறம் சாப்பிடாம ஆறு வருமா?
உளுந்து வடை சாப்பிட்டு.
இங்க பாத்தீங்களா இவள?
இந்த வேதாளம் வந்திருக்குதுமா, இன்னைக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஏறும். ஆறு பேர் கொடியில காய போட்டிருப்பாங்களா, எடுத்து போட்டு வந்துட்டாரு. என்னடி சொல்லு?
ஆமா, நல்ல தண்ணி எப்போ வரும்?
புரியல.
நல்ல தண்ணி.
நல்ல தண்ணியா? நல்ல தண்ணி வரும்போது வரும். இப்ப வந்து போ அங்கிட்டு. சாப்பிட்டீங்களாம்மா? ஏதோ செய்யறேம்மா.
நல்ல தண்ணி எப்பம்மா வரும்?
நல்ல தண்ணி நாளைக்கு காலையில வரும்.
ஏன்டி பம்பாயிலிருந்து வாரவங்களை பிடிச்சி நல்ல தண்ணி எப்போ வரும்னு கேட்டா, ஏன் நேத்தெல்லாம் வந்தப்ப நீ எங்க போயிருந்த?
சரி, விட்டுக்கோ.
நம்ம
நல்ல தண்ணி எப்பங்கம்மா வரும்?
ஏய் என்ன ஒவ்வொருத்தரா வந்து கேட்டுருக்கு, நல்ல தண்ணி எப்போ வரும், நல்ல தண்ணி எப்போ வரும். போ வரும்போது பிடிப்ப தண்ணி வரும்போதெல்லாம் ஊர்ல
ஓ
சொல்றீங்க பின்ன.
சொல்றீங்க பின்னையா கொண்டே அப்படியே காய்ச்சி விட்டுறேன் பாத்துக்காமா.
முருகா.
சொல்றீங்களா?
ஆண்டி அதாவது
ஒரே ஒரே பொம்பளை பிள்ளை தானாம்மா?
ஒரே பொண்ணு ஒரு பையன்.
பையன் என்ன பண்றாப்புல?
பையன் பன்னெண்டாவது, பிள்ளை பஞ்சாவது முடிச்சிட்டா.
ம்
அஞ்சாவதா?
யூஜி முடிச்சிட்டேன். அம்மாக்கு சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல.
யூஜி முடிச்சிட்டேம்மா.
ஆ ஆ அப்படின்னா சொல்லு சாமி, எனக்குமே தெரியும்.
யூஜினா கிராஜுவேஷன் கம்ப்ளீட்.
வேகமா பேசணும்.
யூஜினா கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டேம்மா.
ஓ ஓ இருக்கிற
ம் மொதல் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
ம்
இருக்கிறது மொதல் டிகிரி முடிச்சிட்டேன்.
பேச்சுலர் முடிச்சிட்டாங்க, மாஸ்டர் டிகிரி இன்னும் பண்ணணும்.
பேச்சுலர் முடிச்சிட்டேன். பண்ணும். எங்க அக்காக்கு
ஆமா.
படிச்சிருக்குங்க ஆண்டி நான்.
தெரியுமா தங்கச்சி பத்தி.
ஆ தெரியும்.
அக்காவுக்கு தெரியும்.
ம்.
அக்காவும் நிறைய படிச்சிருக்கா, நிறைய பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கா, நிறைய வீட்டுல படிச்சிருக்கிறா.
ஆமா ஆமா.
ஆமா, நல்ல தண்ணி எப்போ வரும்?
ம். ஏன் போடி அக்கட்டால சும்மா நல்ல தண்ணி நல்ல தண்ணின்ட்டு என்னங்க ஆண்டி இவ?
ஏய் நல்ல தண்ணி நீ கேட்டு கேட்டு டேம்லயே வத்தி போயிட மாட்டேங்குது.
ம், ம்.
என்ன நல்ல தண்ணி உனக்கு வேணும்?
சத்தமா பேசு.
நல்ல தண்ணி உனக்கு. தண்ணி வரும்போது எங்க போய் தொலைஞ்ச?
ம், ம்.
அப்படியே தினமும் பாத்திரத்தை விலைக்கு பிடிக்கிறவளாட்டம். அடுத்தவங்களுக்கு பைபிள் போய் களவாண்டு வர களவாண்டி சிரிக்கி சும்மா அதே கேட்டுக்கிட்டு.
அதான்.
அது நீங்க பண்றதுங்கம்மா, நீங்க என்னையும் சொல்லாதீங்க.
சொல்றீங்களே இப்ப என்ன?
ம்.
புரியல சொல்றீங்களே பின்னவா?
அம்மா நல்ல தண்ணி எப்பங்கம்மா வரும்?
நீ என்னைக்கு ஒளியிறியோ அன்னைக்கு தான் வரும்.
அக்காட்ட கேளுங்க.
அவங்களும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
வந்தவங்க கிட்ட நாலு வார்த்தை பேச
பேசணும், ஒரு நல்ல வார்த்தை என்ன இன்னைக்கு ஒரு முடிச்சிட்டு போனா இதுக்கு வரும், கமிஷன் காசு வரும்.
இருக்காத பின்ன சொல்றீங்க.
போ சும்மா. ஆண்டி அவங்க ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆ வந்திருக்காங்க.
பையன் வந்து பன்னெண்டாவது படிக்கிறான். சரிங்களா? இங்க வாங்க
இப்படி சொல்லு.
வாங்க ஆண்டி.
நீ எங்க வர? வேதாளமே போய் தொலை அந்த பக்கம். எங்க போனாலும் கங்காராட்டம் தொத்திக்கிட்டு போடி அந்த பக்கம். சும்மா
பையன் பன்னெண்டாவது படிச்சிருக்கிறாங்க ஆண்டி.
வா வா வாடி.
இந்தா வரேங்க ஆண்டி.
எங்க ஐயோ ஐயோ, என்ன செத்து கிடக்கு.
கிடக்குது ஆண்டி.
கோடி கருக்காப்படி அங்கிட்டு போய் பாரு, எதுவும் கிடக்க மாட்டேங்குது.
அம்மா நல்ல தண்ணி எப்போ வரும்?
நல்லது இதா கிடக்கு பாரு, மொண்டு குடி, நாலு குடத்தை மொண்டு குடி.
என்ன
என்னவோ கிடக்குது அடுக்குதுமா, என்னன்னு தெரியல.
இதுக்கு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
போய் பாரு போ.
இங்க வாங்க, இங்க வாங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஏய் பாடி இந்த பக்கம். ஏய் அது என்னன்னு பாரு சாமி, நிஜமாவே பாரு. உடலே பரட்டி இருக்குமா. என்ன மாமா என்ன வந்திருக்காங்க?
அது அவங்க பையன் வந்து பன்னெண்டாவது.
வந்த உடனே வா சாப்பிடுன்னு தான் நான் கூப்பிடுவேன். வா அந்த பக்கம், சரியா? சாப்பிடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நீ அழுங்காம கூட்டிட்டு போயிடணுமா? இந்த சிலிண்டர் தீர்ந்து போச்சு.
ஆண்டி நான் சொல்றது கேளுங்க.
என்ன சொல்ற?
அவங்க பையன் பன்னெண்டாவது படிக்கிறானாமா, நல்லா ஹைட்டா இருப்பான்.
சரி இருந்துட்டு போட்டோம்,
அது எதுக்குன்னா சொல்றேன். ஆனா பையன் நல்லா வாட்ட சத்தமா நல்லா ஹைட்டா இருப்பான், படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான்.
இருந்துட்டு போறாங்க. படிக்கிட்டு முடியும் என்னடி அதுக்கு என்ன?
அதுதாங்க ஆண்டி, படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான் அவன்.
ஷோ அவன் படிச்சுக்கிட்டு இருக்கட்டும், படுத்துக்கிட்டு இருக்கட்டும், உக்காந்துருக்கட்டும், நின்றுக்கிட்டு இருக்கட்டும், என்ன பிரச்சனை?
அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணலான்ட்டு நான் சொன்னேன்.
பன்னெண்டாவது படிக்கிற பையனுக்கா?
அவன் சரின்ட்டான். அவன் அவன் மனசை நான் வற்புறுத்தவே இல்லை. சரி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டான்.
அப்ப நீ கட்டிட்டு போவன் கூட.
என்னங்க ஆண்டி அக்காவும் தம்பி இப்படி சேர்த்து வச்சு பேசுறீங்க?
வேற என்ன பண்ண சொல்ற?
அப்படி சொல்லக்கூடாது.
வேற
நான் என்னன்னே இருக்க உன் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிள்ளை இருக்குதுடா தம்பி, இருக்கிறாங்க இருக்கிறாங்க கட்டிக்கிறியான்னு நான் கேட்டேன்.
ஆறு
ஆனா நான் நான் கேட்டோடனே ஃபர்ஸ்ட் வந்து ப எனக்கு வேண்டாம் வேண்டாக்கா அப்படின்னு தான் சொன்னான். நான் எப்ப போட்டோ காமிச்சிருந்து அதுல இருந்து ஒரு தலை காதல் மாதிரி ஆயிப்போச்சு.
ஆறு காமிச்ச
காமிச்சேன்.
நல்ல தண்ணி எப்போக்கா வரும்?
சாத்திரமே ஒரு கதையை பேசும்போது நல்ல தண்ணி வருது நல்ல தண்ணி வருதுன்னா இப்ப என்னத்துக்கு பேக்கு வாப்பா.
நல்ல தண்ணி எப்போ வருங்க?
நல்ல தண்ணி எப்பயோ வந்துட்டு போகுது.
ஆ
இவளை கூட்டிட்டு போய் பேரூர் ஆத்துல விட்டுரு, இல்லாட்டி மேட்டுப்பாளையம் ஆத்துல கூட்டி மேட்டுப்பாளையம் ஆத்துல கொண்டு விட்டுட்டு வா. நல்ல தண்ணி குளிச்சுட்டு போ.
வாப்பா, உனக்கு நல்ல தண்ணி அங்கே
கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போ, இழுத்துக்கு போ தர தர.
போ. ஏய் அந்த பாரு நஷ்டத்துல பாரு, என்னன்னு பாரு, போய் பாருங்க ரெண்டு பேரும் ஓடுங்க.
போடமா போட. வாப்பா, முடியல. குடத்தை எடுத்துட்டு வா.
ஏய் குடத்தை கேட்க கேட்கறப்பா அங்க அது ரெண்டு பேரும் என்னன்னு பாருங்க சாமி. கடவுளே.
அதனால ஒரு போட்டோ காமிச்சதுல இருந்து அவன் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல.
ஆறு போட்டாவை காமிச்சேன்னு சொல்லு.
ஐயோ நான் ரெண்டு போட்டோ காமிச்சாண்டி, ரெண்டு பேர் ஒரே போட்டோவில் ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு காமிச்சேன்.
யாரு
நான் தான்.
காமிச்சது? நீயே.
ஆ
யாரோட போட்டோவை காமிச்ச?
அது ஆண்டி, நீங்க ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி,
நான் ரெண்டு பேருனா
நீங்களும் அவளும் சுமதி இருக்கிற மாதிரி. இதுல யார கேட்டான்னு எனக்கும் தெரியல. நான் ஒன் சைடுல லவ் பண்றேன்னு சொல்லிட்டான்.
போடிய அறிவு கட்டவளே. சொல்லியிருந்தா மூணு பேர் இருக்க போட்டா இருக்குதுல்ல, உங்க அம்மா, நானு, அவ.
யாரு? ஆஹா எப்படி ஆண்டி இப்படி சொல்றீங்க?
என்ன எப்படிங்க ஆண்டி உங்க அம்மாவை சொன்ன எப்படிங்க ஆண்டி?
ஆண்டி இருங்க ஆண்டி, அவன் இவ ஏதாவது பண்ணிக்கோ ஆண்டி, தயவு செய்து நீங்க ஏதாவது சொல்லுங்க. அதுதான் பேச வந்திருக்கிறாங்க எங்க எங்க சித்தியும் சித்தி பொண்ணும்.
ம் உங்க சிச்சியும் சிச்சி பண்ணி யார் கொண்டாக்குறேன் வா, மரியாதை அனுப்பி விட்டுரு வந்து பாருப்பா.
ஆண்டி ஆண்டி அப்படி சொல்லாதீங்க.
பன்னெண்டாவது படிக்கிற பையனுக்கு பொண்ணு பார்த்து தயாராவாங்க.
ஐயோ கேமராமேன் மாமா தா தாண்டி குடிச்சிட்டு வா,
கேமராமேன் மாமா பாபா அவங்களாம் உனக்கு
தாண்டி குடிச்சிட்டு வா. சொல்லி சொல்லி இருக்குது
என்ன சாமி? என்ன பன்னெண்டாவது படிக்கிற பையனுக்கு பொண்ணு பார்க்குறீங்களா? இவ பேச்சுக்கிட்டு இப்படி வரலாமா? தப்பு இல்லையா? என் மாவளெல்லாம் கட்டி கொடுத்தாச்சுமா சுமதிய.
ஆண்டி. நான் சொன்னதே உங்களுக்கு கேட்கலையா ஆண்டி?
என்ன சொன்ன?
ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி ஒரே போட்டோ தான் நான் அனுப்புறேன். அதுல ஒருத்தர் அவங்க லவ் பண்றான்னு சொன்னான்.
அதைத்தான் யார?
அதைத்தான் நானும் கேட்கறேனே.
சரி போன் பண்ணி கேளு.
அது இப்ப அவங்களுக்கு தெரிஞ்சா அவங்க போய் கேட்க மாட்டாங்களா வீட்டுல?
இப்ப என்ன சாத்திரமே, இப்ப நான் யாரத்தான் கட்டி கொடுக்கறது?
ஐயோ அதைத்தான் நான் தெரியலங்கிறனே. ரெண்டு பேர் இருக்கீங்க, அப்ப யார் தான் கட்டி கொடுக்கட்டும்?
எங்களுக்கு எதுக்கு நீ மாப்பிள்ளை பாப்ப?
ஆண்டி உங்களுக்கு என்னங்க ஆண்டி, உங்களுக்கு ஒரு அப்படி ஒரு ஆசை இருந்தா சொல்லியிருக்கேன் கிட்டியும்.
ஐயோ
அப்ப கேட்கறேன் ஆண்டி, எப்படி அப்படி சொல்றேன்? உங்களுக்கு நான் பார்க்கல.
நல்ல தண்ணி எப்போங்கம்மா வரும்?
ஐயோ
நல்ல தண்ணி நீ நாசமா போவ, நீ போய் தொலை. என்னைக்கு வருது அன்னைக்கு புடிச்சு தொலை போ.
நீங்களா சொல்லுங்க எப்போ வரும் நல்ல
இந்த அந்த பள்ளத்துல ஓடுது, போயிட்டு வாப்போம்.
நல்ல தண்ணியில தான் பொழங்குனேன். நல்ல தண்ணியில பொழங்கி
நீங்களா சொல்லுங்கம்மா நல்ல தண்ணி எப்போ வரும்?
எங்கள் அக்காவுக்கு கிளம்ப.
நல்ல தண்ணியில பொழங்கிதான் பாருங்க. நாற்பத்தி ரெண்டு பல்லு நல்லா அப்படி இருக்குது. முப்பத்தி ரெண்டா?
பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு பல்லாதியே எல்லாம் போயிருச்சு, வனவாசம் போயிருச்சு.
ம்ம். அதனால
தேன் கூடு மரத்துல தேன் கூடு கட்டின மாதிரி இருக்கு பாருங்க வாய். கடவுளே, நல்ல தண்ணி வருதாம்மா, நல்ல தண்ணி.
அதனாலங்க ஆண்டி இப்ப என்ன சொல்றேன்னு எனக்கு என்ன பதில் சொல்றேன்னு தெரியல. நீ பேசி அனுப்புங்க.
ஐயோ ஐயோ, ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை சாமி. சரியா வந்திருக்கிறாங்க. அவங்கள என்னம்மா சாப்பிட்றீங்க?
நான் சாப்பிட்டு வந்துட்டோம்மா.
உளுந்து வடைண்ணா. உளுந்து வடை ஆசை.
உளுந்து வடை மேலே தான் ஆசையாக இருக்குது.
அதுக்குன்னு இப்போ உளுந்த ஊற வச்சு கரண்ட் இல்லாமல் இருக்கிறத போட்டு நான் கல்லில் போட்டு கர கரன்னு ஆட்ட முடியுமா? ஆசைப்படுறாளுங்க பாரு. உளுந்த வடை பச்சை மாவு வகையான போட்டு தட்டுமா?
இல்லம்மா, உளுந்து வடை தான் வேணும்.
உளுந்த வடைக்கு இங்கெல்லாம் ஆட்ட முடியாது.
ஆண்டி என்னங்க ஆண்டி ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, பளிச்சுன்னு அப்படி சொல்லுவீங்க?
எனக்கு உளுந்து வடை தான் பிடிக்கும்.
ஆ சரி, என்ன நாலு நாள் கழிச்சு சொல்லட்டுமா?
செஞ்சு கொடுங்க.
உளுந்த வடை தின்னு தின்னு தான் உன் தங்கச்சி நல்லா நெல் குருதுராட்டம் கிடக்குறாள். இப்ப உளுந்த வடை என்ன வேற என்ன உளுந்த வடை?
அக்காவுக்கு போட்டியா இருக்கிறாம்மா.
அக்காவுக்கு போட்டியே சாப்பிட்றது தானே.
ஆமாம்மா.
சரி.
அதனால இப்ப கேட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஒன்றும் பதில் சொல்ல.
இப்ப நான் கூட்டு வந்துட்டேன். இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ரெண்டு பேர் இருக்கிற போட்டோவை அனுப்பிச்சுட்டாலாமா?
ஆ.
என்கிட்ட சொல்லியிருந்தா மூணு பேர் அம்மாவும் சேர்ந்து இருக்கிற போட்டோ இருக்குது அனுப்பியிருப்பேன்.
ஆஹா, கேட்டது அவர் ரெண்டு பேர் தானே.
ஆ
ரெண்டு பேர்லயும் யாரோ லவ் பண்ணி தொலைச்சிட்டா, இல்ல ரெண்டு பேரையும் லவ் பண்ணி தொலைச்சிட்டா எனக்கு தெரியாது.
அதுக்கு தான் அந்த பையனுக்கு போன் போட்டு கேளு.
ஐயோ, அவகிட்ட நான் எப்படி பளிச்சுன்னு கேட்பேன். ஒரு அக்காவா இருந்துட்டு ஒரு எங்க மேல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கா ஆண்டி?
ஓ, இப்ப அக்காவா இருந்து போட்டாவா இருந்து புரோக்கர் வேலை பார்க்கலாம். கேட்கறது தான் பெரிய.
இல்ல காட்டி, அவ கேட்டதுனால இப்ப வந்து மறைச்சு எங்கிட்ட தான் கேட்டிருக்கிறான்.
என்ன பண்றேன்? ஐயோ சாத்தரமே, எனக்கு மண்டையை வலிக்குது. வை உட்காரு வந்து வா. அது என்னன்னு போய் பாத்தியா நீ?
யார் தம்பிக்கியா நாகரிகமாலா?
பார்த்தேன்.
எங்க
பூனை செத்து கிடக்குது.
எடுத்து போட்டியா இல்லையா?
போட்டாச்சுங்கம்மா.
எங்கிட்டு போட்டீங்க?
அந்த பக்கமே, உங்கள் வீட்டு பக்கமே.
போடி எடுத்து பழத்துல விசுறு வீசுது.
சரி, நல்ல தண்ணி எப்போம்மா வரும் சொல்லுங்க.
ஐயோ நல்ல தண்ணி வரும்போது பிடிக்கிறப்போ கோமியத்தை பிடிச்சி மூஞ்சி கழுவுனா மவரைய வச்சு இங்க பாரு, அது நெசமா போய் பாரு எங்க இருக்கு போடி. அது கருக்காப்புல அது எடுத்து போடு சாமி. அந்த வீசு போக முடியல ராணிமா. அங்கிட்டு சொன்னா இப்படி வீசுது அந்த இடத்துல.
என்னமோ செத்து கிடக்கு பாக்கியம்.
ஐயோ என்னத்த கிடக்குதோ
ம்.
அப்படியே குடலை பெரட்டுது. நம்மளே அத்துப்புலாமா இருக்குது குடலை. அங்கிட்டு போனா வீசுற வீசு வீச்ச என்ன வீச்சம்.
இப்போ ஆ,
உங்கள் சமையல் ரூமுக்கு நேரம் தான் பாக்கியம்.
அதுதான்.
இப்போ இப்போ வந்து இப்ப நம்ம இரவலா தான் இருக்கிறோம். அப்படின்னு இரவல ஆ இரவலா தான் இருக்கோம்.
ஆமா, இரவலாத்தான் இருக்கிறோம்.
இப்போ நம்ம ஏதோ ஒண்ணு கொடுத்தோம்னா சொந்தமாயிருவோம்.
சொந்தமாயிருவோம். ஆஹ் இரவலாவே ரெண்டு வருஷமா இருக்கிற, எப்படி இருக்கிற?
ஆமா, அதுதான் அதுதான் ஒரு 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 சொந்த பந்தம் இருந்தா கேக்குறாங்கல்ல, அப்படிதான்.
ஆஹ்
இப்ப நாளை கழிச்சு உங்களை இப்ப இப்ப வந்து நான் ஏதாவது இப்ப ஒண்ணு பண்ணிட்டேன், ஒரு ஒரு அடியை இப்படி அடிச்சிடுறேன்.
புரியல,
இல்லைங்க அடிக்க சொல்றேன். இப்படி அடிச்ச உடனே
சொல்லு,
அடிக்க மாட்டேங்காட்டி ஏதோ சண்டை சண்டையா வந்துருச்சு, என்ன பண்றது?
நீ சொல்லு இப்ப. ஆஹ் ஒண்ணும் பண்றது ஒண்ணு வீட்டுக்குள்ள தொங்க விட்டுன்னு வெளியே வந்து உட்கார வைப்பேன்.
அப்படி இல்லைங்க.
அப்புறம்
அப்படி வந்துருச்சுன்னா உங்களுக்கு யாரு சொந்த பந்தம்னு யாரு கேட்க வருவா?
ஆறு வேணாம், எனக்கு என் சொந்த பந்தமா இல்லாம இருக்குது.
ஆ.
ஏ ராணிமா?
ஆமாம் பாக்கியம்,
நாங்கெல்லாம் இருக்கோம்,
ஆஹ் அப்படி நாளைக்கு ஏதோ ஒண்ணு அழுவுறதுக்கு ஆள் இருக்கான்னு கேட்கறா பாரு மக்களே.
அப்படிலாம்
நாங்கெல்லாம் இருக்கோம்.
மும்பையிலேயே அவ்வளோ சனம் இருக்குது.
பாத்துக்கோ, உங்க சங்க தலைவிய என்ன வேலை செய்வார் மட்டும்
ஆ
இது நான் சொல்லல.
பாத்துக்கணும். ஆமா.
ஒரு கோடி எடுத்தா கோடி சனம் கிடக்கு.
ஆ அப்புறம் கொத்தோடு கொடியோடு கோடி
எல்லாருக்கும் அதுதாங்க ஆண்டி. ஆ.
ஆ ஒரு கோடி, ஒரு கோடியில் எத்தனை இருக்கு?
சனம் இருக்க எப்படி சொல்றா பாருங்க. ஆறு இருக்கான்னு கேட்டா மக்களே சரியான பதில எழுதி அனுப்பியிருக்கு நீங்க. அம்மா பாத்துக்கலாம்.
நான் அப்படி சொல்லல ம- மக்களே, அப்படி இல்லை.
ஆஹ் சொன்னேன் அது
எல்லாருக்கும் அதேதான். இப்ப நீங்க போனாலும் எல்லாரும் சேர்ந்து வைப்போம், நான் போனாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு வைப்பீங்க.
ஆ
அது எல்லாருக்கும் சரி சரி ஆயிடும். அது இப்ப வேண்டாம் காட்டி, என்ன வயசு இருக்குது நமக்கெல்லாம், மக்கள் இருக்காங்க நம்மளுக்கு, அது போதும்.
போதும். ஏன் சாமி நீங்க என்ன சாப்பிடுறீங்கம்மா?
ஆமா, உளுந்து வடை
உளுந்து வடை.
உளுந்த வடையிலேயே இருக்கலாமா? ரெண்டு மணி நேரம் கழிச்சு கேட்டாலும் கரண்டே
ஆண்டி, உளுந்து வடை.
அதைத்தான் வாக்கியா வாங்கியார சொன்னா வாக்கியா.
இல்லம்மா. கடையில ரெண்டு வாங்கிட்டு வரட்டுமா?
ஆ
இல்லம்மா, நீங்க செஞ்சு தாங்க.
ஆ
என்னாலுமே செய்ய முடியாது. கரண்ட் இல்லாம எங்க போட்டு ஆட்டுவ? கறக்கு கறக்குன்னு
கையில ஆட்டுங்கம்மா.
ஆ.
ஆ ஆட்டுவ நல்லா கையில. நீ நல்லா வாயிலே ஆட்டிட்டு வந்துருவ, அதுக்கு வடை சுட்டுட்டு வந்துருவா. ஏ இந்தாடி சுமதியே, சுமதியே, இவள என்னம்மா புரட்டாசி மாசத்துல கொலுவுல வச்ச பொம்மையா உக்காந்துருக்கலாமா? நவராத்திரி கொலுவுல கூட கொஞ்சம் சத்தம்.
பெத்தது தங்க சிலையா பெத்துட்டீங்க. எனக்கு அதுதான் ரெண்டு பேர் போட்டோ அனுப்பணுங்க ஆண்டி.
ஐயோ
இது ரெண்டுல யாரு
ரெண்டு என்னடி அவன் ரெண்டு பேர்த்த கூட சொல்லிட்டு நான் கூட வாக்கப்பட்டு போறேன் அவன்கிட்ட.
அத தாண்டி ஆண்டி சொன்னா,
அத வாங்க விளக்கமாத்த கொண்டு அடிக்கிறேன்.
அத தாண்டி ஆண்டி சொன்னா.
எப்படி மனசுல இருந்து வாயில வந்துச்சு பாத்தீங்களா? அதை தாண்டி ஆண்டி
கண்ணுக்குட்டி பரவாயில்ல, பசுமாட்டை கூட கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
ஆ சரி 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 பரவாயில்ல விடு.
ம்.
அதனால என்ன
பசுமாடு அழகாத்தானே
எப்படி பாத்தீங்களா?
செஞ் செஞ்சு வச்ச சிலை மாரி.
பசுமாடும் அழகா இருக்குதாம்மா.
நான் நான் என்னங்கிறாங்க ஆண்டி, சே என்ன வாய் வளருது
ஆஹ் அங்கிள் கூட சொல்லு, ஆண்டி வரலன்னா அங்கிள் கூட சொல்லுடி. அதனால என்ன ஒரு இதுதானே சொல்லு. ஆண்டின்னு வரலன்னா அங்கிள் என்ன அங்கிள் கூட.
ஆண்டி. ஆண்டி நான் சொல்றது கேளுங்க. என் என் தம்பி வி- விருப்பப்பட்டுட்டான். என்ன பதில் சொல்றீங்க சொல்லுங்க, பேசி முடிச்சுட்டு போயிடலாம்.
உன் தம்பி விருப்பப்பட்டானா உங்க சின்ன மாமாவோ பெரிய மாமாவோ யாராவது இருந்தா கட்டி வை.
நான் அது எப்படி முறை இடிக்குதுங்களே,
என்ன முறை உங்களுக்கு? ஒரு முறை உன் முறை கிட்ட உன் குடும்பத்துக்கு ஒரு முறை வேறயா?
இடிக்குது.
முறை எல்லாம் முறையா.
நீங்க ஒரு பதில் சொல்லுங்க, இல்லைன்னா சுமதி கட்டி வைங்க, அவ்வளவுதான். அவன் வீட்லயே எத்தனை நாள் இருப்பான்? அங்கெல்லாம் நல்லா பேலஸே கட்டி வச்சிருக்காங்க. ப- ப- பங்களா.
என்ன ஊர்ல?
ப- ஆ? பம்பாய்.
பம்பாயில இருந்து எதுல வந்தேன்னு கேட்டா ஆ
சுமதி வேண்டாம்.
ஆ, ஆ.
சுமதி வேணாமா?
பாத்தீங்களா
ம்ஹும்.
அவ ஏற்கனவே வாக்கப்பட்டாமா, கொடுக்கவும் மாட்டோம் நாங்க.
நீங்க நீங்க
புரியல. பம்பாயில இருந்து வந்திருக்கிறீங்க, பறக்க விடக்கூடாதுன்னு உங்களை உட்கார வச்சிருக்கிறேன். என்னைய பொண்ணு கேட்டு பாருங்க, அப்படித்தான் இருக்கும்.
ஆண்டி? என் சொந்த பந்தங்க ஆண்டி.
இப்ப
பாக்கியத்தை சொல்கிறேன்.
அதுதான் ஆண்டி, அவங்க வந்து கேக்குறாங்கன்னா நீங்க ஒண்ணு சொல்லுங்க, பதில் சொல்லுங்க,
சரின்னு சொன்னா இப்பயே பையன்கிட்ட வீடியோ கால் பண்றேன்.
பேசிடலாம். ஆமா
எப்படி பாத்துக்கமாய்?
பாக்கியம் ஒன்னியத்தான் சொல்கிறாங்க வாக்கியம் அவங்க.
அதுதான் சொல்றேன். வாணி இந்த பக்கம் அங்கிட்ட இருக்காட்டி என்ன?
ஆ
ஏ, முன்ன ஒரு வாட்டி ரெண்டு டைம் அந்த பசங்களை கூப்பிட்டு வந்துச்சு நாகரிகமாலா.
ஒன்னியத்தான் சொல்கிறாங்க பாக்கியம்.
ஆ.
அப்ப நீங்க வந்து கொஞ்சம் சரிங்க மாரி இருந்துச்சு. அதனால
அவங்க அவங்க தடுமாறுறாங்க ஆண்டி. ஆண்டி இதுல வந்து உடைச்சு பேசுற ஆள் நான் மட்டும்தான்.
அதனால தான் உடச்சு உடச்சு தள்ளி இருக்கிறேன்.
அவங்களுக்கு கு- இல்ல, உடைச்சு பேசிடணும். அவங்க வந்து பேச முடியாம தவிக்கிறாங்க. நீங்க பதில் சொல்லுங்க, முடிச்சுக்கலாம். சரிங்களா? நீங்க அந்த வீட்டுல அங்க போய் ப- பம்பாயில வந்து நீங்க அங்கேயே செட்டில் ஆயிடுங்க.
ம்.
உங்களுக்கு பங்களா இருக்குது.
நீ என் கூட என்னை வந்து பார்க்க வரவங்களுக்கு வாக்கப்பட்டு நீ இந்த வீட்டுல இருந்துக்கிறியா?
என்னங்க ஆண்டி புரியல.
இல்ல, நான் போய் அங்க இருந்துக்கிறேன். என்னை தேடி வர ஆம்பளை ஆளுங்க யாராவது பார்க்க வந்தாங்கன்னா இப்படி வந்தாங்கன்னா அவங்கள பார்த்து தாலியை கட்டிட்டு அவங்க கூட குடும்பம் நடத்திக்கிறியா?
அது எப்படிங்க ஆண்டி?
ஏன் அப்புறம் எப்படி?
அது வே- அவங்க வேண்டாம். இந்த வீட்டு நிர்வாகம் நான் பாத்துக்கிறேன்.
ஒன்றும் பார்க்க வேண்டாம். யாருமே பார்க்கறது இப்ப நிர்வாகத்தை நீ தான் பார்த்து ஆக போகுது. போடு.
அம்மா
ம். ஆ?
உளுந்து வடை ஆண்டி, ஆ, எ- என் தங்கச்சி ஆசைப்பட்டுட்டாங்க ஆண்டி. உளுந்து வடையை சுட்டு கொடுங்க. செக்கு சும்மா தான் இருக்குது. அதுல அரைச்சு கொண்டு வாங்க. நான் அன்ன வரைக்கும் கொஞ்ச நேரம் இது விளையாண்டுட்டு வந்துடுறோம்.
என்ன வேலை? பல்லாங்குழி ஆடுறீங்களா?
பல்லாங்குழி இல்ல, நொண்டி.
சரி, செதுக்கு செல் ஆடிட்டு வந்துடும்.
நாங்க நான் நம்மள சின்ன வயசுல ஆடணும் இல்ல சித்தி.
ஆ, நல்ல குடும்பம் தான். உங்க கூட உங்க சித்தி ஆடினாங்களோ?
ஆமா, எங்க சித்தி, எங்க சித்தி பொண்ணு, எங்க அம்மா, எங்க அத்தை.
சரி சரி. ஆ, என்னென்ன விளையாட்டு விளையாண்டுங்க? கபடி, கோகோ, ஓடி பிடிச்சி விளையாடுறது விளையாடுறது.
அது கப்பைஸ் தான் அடிக்கடிக்கு விளையாடுவோம்.
ஒரே ஒரு விளையாட்டு தான் விளையாண்டுக்குது.
கப்பைஸ் தான் அடிக்கடிக்கு விளையாடுவோம். ஆனா அதுல நான் தான் மாட்டிக்குவேன்.
ஆ,
ஃபர்ஸ்டாவே நான் தான் மாட்டுவேன்.
ஏன்னா அப்பயே இத்த தண்டி போத்தேரி மாடு மாதிரி இருந்திருப்பேன். அதனால ஓடி போய் மாட்டியிருப்பேன்.
ஓட முடியாதுல்ல சாமி வீட்டுல.
ஆ, கெடேரி கெடேரி கண்ணு குட்டியாட்டம்.
அதனால ஆட முடியாது.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? எனது அன்பு மகள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லட்டும், தனுஷ்கா அவங்க பேர்.
தனுஷ்கா.
அம்மா உங்க பேரு
ராஜஸ்ரீ.
சொல்லுங்க நீங்களே.
ராஜஸ்ரீ என் பேர்.
ஆ, வந்திருக்காங்க. மும்பையில் இருக்காங்களாமா. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க நம்மளோட உறவுகள் எல்லாருமே நம்மளோட வீடியோ பார்ப்பாங்க. அதனால வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம். அவங்களுக்கு அவங்களே கிள்ளி பார்க்குறாங்க. ஐயோ இது கனவா நினைவா, நம்ம இவ்வளோ பக்கத்துல உட்காந்து பேசுறோமான்னு எங்களுக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் இவ்வளோ இயல்பா இருக்கீங்க, நாங்களாம் வரும் வந்து ஆட்டோவில் வண்டியில வந்து இறங்குற வரைக்கும் வேற மாதிரி இருப்பீங்க, பேசுவாங்களா பேச மாட்டாங்களா, வீடியோக்காக அப்படி நடிப்பாங்களாட்டுக்கு நாங்கள் நினைச்சோம். வந்ததுக்கப்புறம் நீங்கள் இப்படியே இருக்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ நாங்கள் காமிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம ராஜஸ்ரீ அம்மா அவங்க வீட்டு பக்கத்துலேயும், தன்ஸ்கா அவங்க அவங்க வீட்டு ரெண்டு பேர்த்து வீட்டுக்கு பக்கத்தில் மும்பையில் இருக்கக்கூடிய என்னோட அன்பு உறவுகள் எல்லாருமே இந்த வீடியோ பாருங்க உறவுகளே.
தனுஷ்கா.
ஆஹ் பக்கத்து வீட்டுக்காரங்க பேர் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
லைக் பண்ணு.
நல்ல நேர்.
ஆ, மீனா, லட்சுமி.
ஆ சொல்லுங்க.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
மீனா, லட்சுமி, அப்புறம் அந்த அந்த பிள்ளை பேர் என்ன?
ஆ,
யாரு?
உன் ஃப்ரெண்டு.
என்ன பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குள்ள இவ்வளவு பேர் யோசிக்கணுமா?
எங்க அம்மா பேரு.
யார் அம்மா?
அட உன் ஃப்ரெண்டு அம்மா யாரு?
ரித்திகா.
ஆ சாரி சாரி ரித்திகா, சௌந்தர்யா, வினோத், பரணிதரன் என் தம்பி.
ம். பக்கத்துல இருக்க எல்லாருமே நம்மளோட வீடியோ பா அவங்க பேர் யார் பேராவது விட்டு போயிருந்தா நீங்க மன்னிக்கவும்.
நெறைய பேர் இருக்கிறாங்க. நான் பேர் கொஞ்சம் கன்ஃபியூ
எல்லா உறவுகளுமே எங்களோட
ஆமா, ஆமா.
சட்டுன்னு சொல்ல முடியல.
ஆமா. அவங்க
அதனால இன்னும் நெறைய பேர் இருக்கிறாங்க. வாயில ஒரு சந்தோஷத்துல வரல.
ஆமா. அவங்க வீடியோ இப்ப சொல்லும்போது டக்குன்னு அவங்க மறந்துட்டாங்க போல.
அவ்வளோதான்.
எங்க அத்தை சரோஜா, மாமா ராமச்சந்திரன்.
அதனால ஆ. ஆ
அவிங்கலாம் ரொம்ப பாப்பாங்க.
அவங்கதான்.
மாமாவோட த சித்தி யார் இருக்காங்களா சொல்லுங்க அவங்க.
எல்லாமே எல்லாத்துக்கும்.
அவிங்கலாம் ரொம்ப பாப்பாங்க.
எல்லா உறவுகளுமே மும்பையில இருக்கக்கூடிய என்னோட அன்பு உறவுகள் எல்லாருமே வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி.
பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க உறவுகளே. தொடர்ந்து வீடியோ பார்த்து
சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றிம்மா.
Thank you.
நன்றி.